வணக்கம். கடந்த ஒரு ஒரு வாரமாகவே எல்லாருமே கேள்விப்பட்டு இருந்திருப்போம், ஏகப்பட்ட இண்டிகோ ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, ஆயிரக்கணக்கில் கேன்சல் ஆயிடுச்சு. மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நம்பர்ஸ்லாம் வந்து ஏகப்பட்ட நம்பர்ஸ், அஞ்சு லட்சம் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் கேன்சல் ஆயிருக்கு, அஞ்சு லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா சொல்லிட்டு. சரி, எதனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை? மோனோபாலினால ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, கவர்மெண்ட் ரூல்ஸ்னால ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதை ஃபுல்லாக டீட்டெயில்டாக என்ன கவர்மெண்ட் ரூல் போட்டுச்சு, அதை ஏன் வந்து இண்டிகோவால் ஃபாலோ பண்ண முடியல, இல்லை இண்டிகோக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு சதி இருக்குது? ஏன்னா கரெக்டாக இந்த பிரச்சனை எப்போ பீக்குக்கு போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்ய அதிபர் பூட்டின் இந்தியா வரும்போது நாலாந்தேதி அஞ்சாந்தேதி தான் வந்து பீக்குக்கு போச்சு. இப்போ நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, அவங்க வந்து ஹியரிங் கூப்பிட்ருக்காங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்குறது தான் இந்த வீடியோ. நான் உங்கள் மணின் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல எப்போ தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தவறான தகவல்கள் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அரசாங்கத்துலேருந்து ஒரு ரூல் போட்டாங்க, ரூல் போட்டு உடனடியாக ஃபாலோ பண்ண சொன்னாங்க, அவங்களால ஃபாலோ பண்ண முடியல, அதனால் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரூல் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரூல்னு கேட்டிங்கன்னா, எஃப்டிடிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் பாஸ் பண்ணுறாங்க. அப்போது இது எப்போது ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஏன் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹைகோர்ட்டில், டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸில் வந்து இந்த பைலட் யூனியன் சம்மந்தமாக இங்கே இருக்கிற பைலட்ஸ்க்கெலாம் வந்து ஒழுங்கான ஒரு ஒர்க் அட்மாஸ்ஃபியர் இல்லை, அவங்களுக்கு வந்து சரியான ஒரு தூக்கம் இல்லை, அவங்களுக்கு சரியான ஒரு ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அப்போ அவங்க டைரக்ஷன் பண்ணுறாங்க, நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், ஏன்னா அங்கே அவ்வளோ பேர் மக்களோட உயிர் வந்து அதில் ரிலேட் ஆகிருக்குது, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு புது ரூல்ஸ் ஒன்று ஃப்ரேம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு விஷயங்களை ஏர்போர்ட், அதாவது ஃப்ளைட்டோடைய பைலட்ஸுக்கு இல்லை அந்த க்ரூ, அந்த ஆன்போர்டிங் க்ரூ வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அஞ்சு ரூல்ஸ் கொண்டு வராங்க. நான் என்ன ரூல் கொண்டு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜனவரியில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் இந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது எல்லாரும் சேர்ந்து ஒரே சண்டை, இல்லை எங்களாலலாம் வந்து ஆறு மாதத்தில் இந்த ரூல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்குறாங்க. அப்போது ஆறு மாதம் வேண்டாம், ஒன்றரை வருஷம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைக்கு தள்ளி வைக்கிறாங்க. எவ்வளோ பாருங்கள், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டு வர்றதை ஒன்றரை வருஷம் கழித்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்றாங்க. அதையும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரே அடியாக ஃபாலோ பண்ண தேவையில்லை, நான் ரெண்டு ஃபேஸாக பிரிச்சுக்க இந்த ரூல்ஸே நான் என்ன பண்ணிடுறேன்னா ஏழு பதினஞ்சுன்னு ரெண்டாக பிரிச்சிடுறேன். முதல் ஃபேஸை மட்டும் நீங்கள் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள், ரெண்டாவது ஃபேஸை நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி பிரித்து கொடுக்குறாங்க. இது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. என்ன ரூல்ஸ்ன்றதை பாருங்களேன், ஏன் அவ்வளோ டஃப்பான ரூல்ஸாக ஒன்றரை வருஷம் டிலே எக்ஸ்டென்ஷன் கேட்க வேண்டிய அளவுக்கு ரூல்ஸான்னு கேட்டிங்கன்னா அஞ்சு அஞ்சு ரூல் சொல்கிறாங்க. முதல் ரூல் வந்து எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரு பைலட்டை வந்து பறக்க விடாதீங்க, ஃப்ளையிங் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் ஒர்க் ஹவர்ஸ் இருக்கும். இப்போ வந்து அவங்க ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வர்றதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அங்கே முன்னாடி வேறு ஏதாவது ஒரு ப்ரொசீஜரல் ஒர்க்ஸ்லாம் முடிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் கணக்கில்லை. ஃப்ளையிங் ஹவர்ஸ் எட்டு மணி நேரம் இருக்கலாம் ஒரு நாளைக்கு, அது சொல்கிறாங்க. இது நார்மல் தானே.
ரெண்டாவது, ஒரு வாரத்துக்கு முப்பத்தஞ்சு மணி நேரம் தான் வந்து நீங்கள் ஃப்ளை பண்ணலான்னு அலோவ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது முதல் பாயிண்ட்லேயே அந்த ஃப்ளையிங் ஹவர்ஸே ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், ஒரு வாரத்துக்கு முப்பத்தஞ்சு மணி நேரம், ஒரு மாதத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சு மணி நேரம், ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் மணி நேரம் ஃப்ளையிங் ஹவர்ஸ் இருந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவரால் ஒரு எஃபிஷியண்ட்டாக வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் கொண்டாங்க. இது ஃபஸ்ட் ரூல். எனக்கு இது பெருசாக தப்பாக தெரியல. ரெண்டாவது, down time twice the flying time அப்படிங்கிறாங்க. அதாவது அவர் வந்து ஃப்ளையிங் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம் இருக்கோ அதோட double the time non flying hours இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னால், இது எப்படி அவங்க பிரேக் பண்ணுவாங்க, எதுக்காக இந்த ரெண்டாவது ரூல் வருதுங்கிறதுக்காக நான் யோசிச்சும் போது சொல்கிறேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்போ பன்னெண்டு மணி வரைக்கும் ஓட்டிட்டு அடுத்த நாள் ஒரு பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் ஓட்டிட்டீங்கன்னு சொன்னால், எட்டு மணி நேரம் அடுத்த நாள் ஓட்டிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான், இந்த டே எட்டு மணி நேரம், நெக்ஸ்ட் டேட்டு போட்டு அடுத்த டேட் எட்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். அப்போது அந்த ரூலை ஃபாலோ பண்ண மாதிரி ஆச்சு. ஆனால் கன்டினியூஸாக ஒரு பதினாறு மணி நேரம் ஓட்ட வச்ச மாதிரி ஆச்சு. பதினாறு மணி நேரம் ஓட்ட முடியாது, பட் சொல்கிறேன். இப்படி லூப் ஹோல் வரக்கூடாதுன்றக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃப்ளையிங் ஹவர்ஸ் வருதுன்னு சொன்னால் டவு ட்வைஸ் the down time இருக்கணுன்றாங்க. அதை மூணாவது ரூல் மூலமாக அதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களுக்கு வந்து பத்து மணி நேரம் ரெஸ்ட் இருக்கணும் கண்டிப்பாக அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பத்து மணி நேரம் கிடைக்காது. அதனால் தேர்டு லாக் பண்ணுறாங்க. ஏன்னா இப்படி நிறைய ஏமாற்றி ஒரு லூப் ஹோல் கண்டுபிடிச்சி பண்ணுவாங்க போல், அதுக்கு தான் இவ்வளோ தூரம் லாக் பண்ணுறாங்க. நாலாவது ரூல் என்ன கொண்டு வராங்கன்னு சொன்னால், நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு கண்டினியூஸாக பிரேக் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ஃபெட்டிக் இருக்கும், இந்த ஜெட் லேக் ஜெட் லேக் நல்லா சொல்லுவோம் இல்லையா. ஸோ அவங்க வந்து உலகத்தை சுற்றும் போது அந்த பிரச்சனைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ பெரிய ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையர் கிடையாது, அதனால் எனக்கு தெரியல. ஆனால் இந்த ரூல் என்னென்னா, நாற்பத்தெட்டு மணி நேரம் அவங்க வந்து தொடர்ச்சியாக ரெஸ்ட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட்டுங்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி அவங்க வந்து கிளப் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வந்திருக்கும் போல், இப்போ ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆக்கியிருக்காங்க. அஞ்சாவது கடைசி, இது ரொம்ப முக்கியம் எனக்கு. இது வந்து இவ்வளோ தூரம் சீரியஸ்ங்கிறது இந்த அஞ்சாவது ரூல் படிக்கும்போது எனக்கே தெரிஞ்சுது. என்னென்னு சொன்னால், நைட் லேண்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே லேண்ட் ஆகிறது அதிகபட்சம் ரெண்டு லேண்டிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது எப்போ வருதுன்னு சொன்னால், இந்த ஷார்ட் டியூரேஷன் ஃப்ளைட்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு முக்கால் மணி நேரம் ஃப்ளைட், இப்போ Chennai to Coimbatore, Chennai to Madurai, Chennai to Bangalore, இதெல்லாம் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஓடுற ஃப்ளைட்ஸ் இல்லையா. அப்போ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நைட்டு பன்னெண்டு டு ஆறில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம்லாம் போனீங்கன்னு சொன்னால் பிரச்சனை ஆகிடும். அதனால் அதிகபட்சம் night landing twelve to six ஒரு பைலட் வந்து ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சு ரூல்ஸுக்கும் டைம் கொடுத்தும், ஜூலையில் ஃபஸ்ட் ஃபேஸு, நவம்பரில் செகண்ட் ஃபேஸ்ன்னு கொடுத்தும், மற்ற எல்லா ஏர்லைன்ஸும் கம்ப்ளை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏர் ஆகாசா, ஏர் இண்டியா இவங்கெல்லாம் கம்ப்ளை பண்ணிட்டாங்க. ஆனால் நம்மளுடைய இண்டிகோ மட்டும் கம்ப்ளை பண்ணல. அதனால் ஏகப்பட்ட ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அடிஷ்னலி அவங்க ஒரு டெக்னிக்கல் கிளிச்சு, என் பிளாட்ஃபார்மில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதனாலையும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரீசன் இல்லாமல் நிறையா ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆயிருக்கு. ஸோ எல்லாருக்கும் என்ன கோவம்னு சொன்னால், ஏன் நீங்கள் அடிஷ்னல் பைலட்ஸ் ஏன் அப்பாயிண்ட் பண்ணல, ஒன்றரை வருஷம் டைம் கொடுத்து ஏன் அப்பாயிண்ட் பண்ணல அப்படின்னு ஒரு கோவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எவ்வளோ பெரிய பிரச்சனைனா, நான் சொன்ன மாதிரி அஞ்சரை லட்சம் டிக்கெட் கேன்சல் ஆயிருக்கு. ஒரு ஒம்பதாயிரம் பேக் வந்து என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே செக்இன் பண்ணி வச்சுட்டு கேன்சல் டிலேடு. அதில் நாலாயிரத்தி ஐநூறு பேக் தான் கொடுத்துருக்காங்களாமா, இன்னும் நாலாயிரம் பேக் கொடுக்கல. அது வந்து இப்போ நிறைய மேரேஜ் கேன்சல்ஸாக இருக்கட்டும், இல்லை கண்டலன்சஸ்க்கு போக வேண்டியதாக இருக்கட்டும், ஒரு ஒரு முக்கியமான ஒரு காம்படிஷனுக்கு அவங்க ஒரு வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நார்த் ஈஸ்டில் ஒரு பண்ண ஒரு காம்படிஷனுக்கு அவங்களால போக முடியலன்னு சொல்லிட்டு அது கேன்சலேஷனாக இருக்கட்டும். இதோட கான்சிக்வன்ஸ்லாம் ஹியூஜ் கான்சிக்வன்சஸ். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேன்சலேஷன் சொன்னால் நீங்கள் டிக்கெட் ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி வந்து ரீபுக்கிங் பண்ணிக்கோங்க. ரெண்டு மாதம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே டிலே இருந்துச்சுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அக்காமடேஷன் தரேன், அப்புறமா சாப்பாடு தரேன்றாங்க. இது ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, அஞ்சு லட்சம் டிக்கெட்டுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை. இதில் நிறையா குளறுபடிகள் நடந்திருக்கு. இவங்க வந்து கூப்பிட்டு ஃப்ளைட்டு கேன்சல்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறது, இவங்களும் சரி அப்போ கேன்சல் போடலன்னு சொல்லிட்டு இவங்க போகாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃப்ளைட்டு போயிருக்குமாமா. அவங்க வந்து அப்போ ரீஃபண்டும் கிடையாது, ரீபுக்கும் கிடையாது, ஏன்னா அவங்க ஃப்ளைட்டு கேன்சல் ஆகலை. அப்போ ஏன் எனக்கு கால் பண்ணி சொன்னீங்க? அது ஒரு குளறுபடி. இந்த மாதிரி எக்கச்சக்க குளறுபடி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், இல்லாட்டி ஒரு சில ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இதில் வந்து ரீடிங் பிட்வீன் லைன்ஸ்னு சொல்லலாம். என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பூட்டின் அவர்கள் வரும்போது வேணும்னே இவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா நவம்பர் ஒன்றாந்தேதி வந்து அதோட இம்ப்ளிமெண்டேஷன் இருக்குது. டிசம்பர் ஒன்று, டிசம்பர் நாலு வந்து கரெக்டாக அஞ்சில் பீக் ஆஃப் the problem இருந்திருக்குது. இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இல்லை இந்த டீட்டெயில்ஸ் எடுத்து கூர்ந்து கவனிச்சா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் இவங்க ஃப்ளைட்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நம்பர் ஆஃப் ஃப்ளைட்ஸை. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் பைலட்ஸுக்கே இந்த ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு பத்தலை. அப்போ நீங்கள் வேணும்னே இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் வந்து இந்த ரூலை மதிக்கவே இல்லைன்னு அர்த்தம், சுத்தமாக மதிக்கலைன்னு அர்த்தம். கரெக்டு தானே? அப்போ இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணுது. என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா, இவங்க வேணும்னே பண்ணியிருக்காங்களோங்கிறதுக்கு வந்து சந்தேகத்தை அதிகமாக வந்து எழுப்புது. அதனால் இப்போ வந்து இன்னொன்று பர்டிகுலர்லி இந்த இண்டிகோவோட சிஇஓ ஒரு நெதர்லாண்ட்ஸ்காரர். ஸோ ஒரு ஃபாரின் சிஇஓ இருக்கிறாரு. அப்போது இன்னும் கொஞ்சம் ஒரு கோவம் வருது, ஒரு சந்தேகம் எழும்புது, இவங்க வந்து ஒரு கான்ஸ்பிரசியில் உள்ளே வந்து வேணும்னே சபாட்டேஜ் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மோனோபாலி மேலே உள்ள பயம் எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரே ஒரு நபர் இருந்தாருன்னா இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவங்கள நம்மளை நம்பி தான் நாடே இருக்குதுங்கிற ஒரு நினைப்பு. இன்ஃபேக்ட் அப்படி தான் இருக்குது. நம்ம நேற்று கூட நியூக்ளியர் பாலிசியில் பேசுவோம், இந்தியா எந்த அளவுக்கு அமெரிக்கன் டெக்னாலஜியில் வந்து டிபெண்ட் ஆயிருக்கும்ன்றது டீட்டெயிலில் பேசியிருப்பேன், பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன வழின்றது பார்ப்பாங்க. அதே போல் மக்களுக்கும் வந்து என்ன கவலைன்னு சொன்னால், எனக்கு பிரச்சனை ஆகிடுச்சு, நான் இண்டிகோ மேலே கோப்புற அளவுக்கு நான் கவர்மெண்ட் மேலே கோப்புறேன், எனக்கு இதெல்லாம் சால்வ் பண்ண வேண்டியது எல்லாரோட பொறுப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரூலையுமே February two thousand twenty six வரைக்கும் தள்ளி வச்சாச்சு. ஆனால் ஒன்று மட்டும் எல்லாத்துக்கும் தெரியுது, இதை வந்து அவங்க சாதாரணமாக விட போகிறதில்ல, பயங்கர தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த சிஇஓவை சாக் பண்ணுறதுக்காக மோஷன் எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரிய முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது, ஏர்லைன் இண்டஸ்ட்ரியிலையும் நம்ம பெருசாக மாற்றம் பண்ண போகிறோம்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு பர்டிகுலர் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரோப்ளேன் வந்து நம்ம ரொம்ப டிபெண்ட் ஆன் ரெண்டே ரெண்டு கம்பெனி, போயிங் அண்ட் ஏர்பஸ். இந்த ரெண்டு கம்பெனி தவிர பொதுவாக இப்போ நம்மளுக்கு வந்து ஏரோப்ளேன்ஸ் கொடுக்குறது இல்லை. ஸோ இப்போ ஏதாவது ஒரு நிறுவனம், இப்போ ஏர் இண்டியாவே இருக்குது, இவங்க இப்போ இண்டிகோவோட மார்க்கெட் ஷேர் அறுபத்தஞ்சு சதவீதம், இந்தியாவோட மொத்த பேசஞ்சர்ஸ் வந்து அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேசஞ்சர்ஸை ஆப்ரேட் பண்ணுறது வந்து இண்டிகோ தான். அப்போது மற்ற கம்பெனிலாம் வளரணும்னு சொன்னாலும் அவங்களுக்கு நிறைய ஏரோப்ளேன்ஸ் வேணும். அப்போ அந்த ஏரோப்ளேன்ஸ் வேணும்னாலும் இவங்க ரெண்டு கம்பெனி நம்பி இருக்கிறதுனால அவங்க ஏற்கனவே பெண்டிங்கில் இருக்காங்க. ஆர்டர் பண்ணி இத்தனை மாதம் கழிச்சு தான் வரும், அத்தனை மாதம் கழிச்சு தான் வரும்னு சொல்லிட்டு. இப்போ நான் பணம் வச்சிருந்தா கூட, எனக்கு தேவை இருந்தால் கூட, மார்க்கெட் டிமாண்ட் இருந்தால் கூட, உடனே நான் ஒரு நூறு ஏரோப்ளேன் ஆர்டர் பண்ணாலும் உடனேலாம் கிடைக்காது. அப்போ இதுக்கு ஒரு வழிமுறை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு கம்பெனி தவிர வேறு யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி இப்போ டொமஸ்டிக் பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட்டை தயார் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யா, சைனா.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ரஷ்யா கூட ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணிட்டோம். இப்போ ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி சைன் பண்ணிட்டோம். என்ன மாதிரி எங்களுக்கு வந்து டொமஸ்டிக் ஏர்கிராஃப்ட்டை நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுங்க, அப்போ இன்னொரு ஒரு அடிஷ்னல் எங்களுக்கு ஒரு சோர்ஸ் கிடச்சிரும். இப்போ அதை மட்டும் நம்ம கேட்க போகிறதில்ல, இந்தியாவில் வந்து அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுங்க. டெக்னாலஜியில் உங்கள் டெக்னாலஜி இருக்கும், இங்கே வந்து அசம்பிள் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கட்டும், இந்தியாவில் வச்சு பண்ணுங்கள், இங்கே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எங்களுக்கும் அந்த டெக்னாலஜியை படிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நாங்களும் நாளைக்கு பில்டு பண்ணிக்கலாங்கிறனால அதுவும் பேசி அதுவும் ஒத்துக்கிட்டாங்க. இது என்ன மாதிரி ஏர்ஃப்ளைட்னா, இப்போ போயிங் ஏர்பஸ் மாதிரி பெரிய பெரிய ஏர்கிராஃப்ட் கிடையாது. ஸோ இன்டர்நேஷ்னல் ஏர்பிளைன்ஸ் கிடையாது, டொமஸ்டிக் ஏர்பிளைன்ஸ், ஒரு அறநூறு தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே ஆயிரம் கிலோமீட்டருக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய ஏர்பிளைன்ஸ், அது ஓகேன்றேன். அட்லீஸ்ட் நம்ம நாட்டுக்குள்ளேயாச்சும் ஒரு ட்ராவலிங் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல வகையில் ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப லேட்டு, ரொம்ப நம்ம வந்து பின்தங்கி இருக்கிறோம். சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இன்னும் நம்மளால் வந்து இந்த மாதிரி தேவைகளை சுயமாக பூர்த்தி பண்ணிக்க முடியலங்கிறது வருத்தம் தான். அட்லீஸ்ட் இப்போயாச்சும் பத்து வருஷம் மோடிஜி வந்து இதெல்லாம் யோசிக்கிறார். நமக்கு செமிகண்டக்டர் சிப் வேணும், நம்ம நாட்டிலேயே வந்து ஏரோப்ளேன் தயார் பண்ணணும், நம்ம நாட்டிலேயே வந்து டெக்னாலஜிக்கல் கம்பெனிஸ் வரணும்னு சொல்லி இப்போதே யோசனை பண்ணுறாங்களேன்றது ஒரு சந்தோஷம். ஒரே ஒரு இன்னொரு ஒரு தியரி, ஒரு ஆங்கிள் இருக்குது. என்ன ஆங்கிள் இருக்குன்னு சொன்னால், இண்டிகோ வந்து டர்க்கிஷ் ஏர்லைன்ஸோட ஒரு டைப் போட்டிருந்தாங்க, கோட் ஷேர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்க ஃப்ளைட்ஸோடைய டிக்கெட்ஸை இவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணி விற்று தருவாங்க, ஆப்ரேட் பண்ணுறதுல அவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருந்துச்சு. இந்தியாவிலேருந்து இஸ்தான்புல் போகிறதுக்கு அந்த மாதிரிலாம் ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது. ஆனால் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவுக்கும் டர்க்கிஷ் டர்க்கி டர்க்கிக்கும் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்ததுனால இப்போ கூட பார்த்தோன்னா பெஹல்கம் அட்டாக் அப்போது பாகிஸ்தானுக்கு அதிகமாக உதவி பண்ண ஒன் ஆஃப் the country வந்து டர்க்கி. அப்போ நம்மளுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய உறவு நல்லா இல்லை. அவங்களும் வெளிப்படையாக பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த மதம் சார்ந்த சம்மந்தம்னால. அதனால் அந்த அக்ரிமெண்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இங்கேருந்து போகிற ஃப்ளைட்டாச்சும் அவங்க ஃப்ளைட்டில் போகிறத கேன்சல் பண்ணிட்டு இண்டிகோவே போகிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை மாற்றிட்டாங்க. ஆனால் அதை தவிர மற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்தியாவுக்கும் அதாவது இண்டிகோக்கும் டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் மற்ற அக்ரிமெண்ட்லாம் அப்படியே தான் இருக்குது. அதனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ டொமஸ்டிக்கில் இவ்வளோ பிரச்சனை பண்ண, நீ இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ல எந்த பிரச்சனையும் பண்ணலையே, அவங்களாம் ஒழுங்காக பண்ணியேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு பாதி உண்மை இருக்குது, பாதி ஒரு எக்ஸாகரேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மீதி பாதி என்ன எக்ஸாகரேஷனா, அவங்க ஏரோப்ளேட்ஸில் ஏரோப்ளேன்ஸில் ஓடுற ஃப்ளைட்ஸ் அவங்களுடைய பைலட்ஸ்லாம் இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ண அவசியம் கிடையாது. அதனால் இன்னும் கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஸ்மூத்தாக தான் போகும். அது ஒன்று. இன்னொன்று, இங்கேருந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸில் நம்ம உள்ளூர் ஃப்ளைட்ஸ் அளவுக்கு அந்த பாதிப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஃபாரின் சிஓங்கிறனாலையும் இவங்க வேணும்னே வந்து ஃப்ளைட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணதுனாலையும் ஒன்றரை வருஷம் டைம் கொடுத்தும் ஹ ஹையர் பண்ணாததுனாலையும் சந்தேகம்ங்கிறது உண்மை தான். இவங்க வந்து ஃபாரினுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தாமல் இந்தியன் பைலட்ஸ் எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டாங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இங்கே இருக்க ஃப்ளைட் யூனியன்ஸுமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த ரூலை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்காகவே வேணும்னே இண்டிகோ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டாங்க. இந்த பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை இருக்கா, ஒழுங்காக அதை வாபஸ் வாங்கிட்டுன்னு அவங்க மிரட்டுறாங்க. ஒரு ப்ரைவேட் கம்பெனி அரசாங்கத்தை மிரட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த பைலட் யூனியன் சண்டை போடுறாங்க. ஏன்னா பைலட் யூனியன்ஸ் வந்து இவ்வளோ லீவ் கிடைச்சதுன்னா அவங்களுக்கு நல்லது தானே, இது சேஃப்டி மெஷர்ஸ் தானே. ஸோ இவ்வளோ பாதிப்பு வரும்போது பேசஞ்சர் சேஃப்டியை முக்கியமாக பார்க்கணும். இப்போ கேன்சலேஷனில் வர்ற புலம்பலை விட உயிர் ஆபத்துங்கிறது அவ்வளோ பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக குஜராத்தில் ஒரு ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய டீப் ஸ்டேட் பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம சேஃப்டியாக இருந்துக்கணுங்கிறதுனால இந்த ரூல் வந்து கரெக்டான ரூல் தான், டைம் கொடுத்ததும் கரெக்டு தான். ஆனால் லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா நீங்கள் கண்டுக்காம விட்டது தப்புங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமா அவங்க வந்து ஹையர் பண்ணலன்னு சொன்னால் நான் என்ன என்னோட சஜஷன் இல்லை என்னோட பார்வை எப்படி இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டியூ டேட் கொடுத்து அடுத்த வருஷம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி டியூ டேட் கொடுத்துருந்தீங்க இல்லையா? எவ்ரி மந்த் நீ பத்து பேரை ஹையர் பண்ணணும்னு நீங்கள் ரூல் போட்டிருக்கணுன்ற நான். ஸோ எவ்ரி மந்த் நீங்கள் பத்து பேர் ஹையர் பண்ணீங்களான்றதை செக் பண்ணி இந்த நம்பரை ஹையர் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிட்டே வந்திருக்கணும். லாஸ்ட் மினிட்டுக்கு நீ என்னமோ பண்ணிக்கோ, எனக்கு லாஸ்ட் மினிட் வந்தால் போதும்னு நீங்கள் வித்தேட்டிய விட்டேத்திய விட முடியாதுல்ல. அப்போது அந்த கவர்மெண்ட்டோடைய ஏவியேஷன் மினிஸ்ட்ரியுமே இதை கூர்மையாக கண்காணிக்கலைன்றது என்னோட குற்றச்சாட்டு. அவன் தப்பு பண்ணுறான் சரி, அவன் தப்பு பண்ணுறான்றதை எப்படி நீங்கள் லாஸ்ட் மினிட்லாம் கண்டுபிடிப்பீங்களா? முதல்ல கண்டுபிடிக்க மாட்டீங்களா? அப்போது கவர்மெண்ட் மேலே கண்டிப்பாக பெரிய தவறு இருக்குது. அதை விட மிகப்பெரிய தவறு ஏர்லைன் இண்டஸ்ட்ரி மேலே இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் அந்த பிரச்சனை, இதெல்லாம் தான் பேக்ரவுண்டு. உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணது ஓரளவுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட கருத்துக்கள், கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிசி சந்திக்கிறேன். வணக்கம்.